ஜவ்வாது வாசம் வர சல்லடமும் கட்டி வர வாராராம் கருப்பசாமி. வெள்ள குதிரை வர வீச்சருவா வீசி வர வாராராம் கருப்பசாமி. ஜவ்வாது மணமணக்க சல்லடம் சல சலக்க வெள்ள குதிரை பாஞ்சி வர வீச்சருவா மின்னி வர. வாராரா கருப்பசாமி, ஐயா வாராரா கருப்பசாமி, கருப்பா வாரா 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 கருப்பசாமி, ஆவேச கோலம் கொண்டே வாரா கருப்பசாமி.
வக்கீல் ஆகுமா? வக்கீல் ஆகிறது உன் கையில் தான் இருக்கு. வக்கீல் ஆக்குள்ள நான் ரெடி. நீ கரெக்டாக இருக்கணும். நீயே கரெக்டாக இருக்கணும். ஒரு பூவாக்கம் போட்டு வக்கீல் ஆக்கி விட நான் ரெடி. நீ கரெக்டாக இருக்கணும். நீ கரெக்ட் இல்லை, சரியில்லைங்கிற. கரெக்டாக இருக்கிறியா? ஆ, கரெக்டாக இருக்கிறியா? உன் விஷயத்தில் கரெக்டாக இருக்கிறியா?
சொல்லு பேரா சொல்லு. சொல்லு நீ.
எடு.
வாயை திறந்து சொன்னீங்கன்னா தான் சொல்லுவாங்க.
கரெக்டாக இல்லைங்கிறது தான் கொடுக்குறாரு. புரியுதா? என்ன பண்ண சொல்லு. நல்லா படித்து வக்கீல் ஆகணுங்கிறது ரைட்டு, பெரிய நல்ல விஷயம். நான் வக்கீல் ஆக்குறதுக்கு நான் ரெடி. உன் லைஃப் வந்து லைன் மாறுது. லைன் மாறுச்சு அப்படின்னா இதாகி போயிடும். என்ன பண்ண? நீ வக்கீலாக என்ன பிரயோஜனம்? என்ன வயசாகுது? 17. நல்லா கும்பிட்டு மனசில் இது பண்ணிவிட்டு வேண்டி எடுப்பார். வெளில வரும்பார். நான் தப்பு பண்ண மாட்டேன், கரெக்டாக இருக்கிறேன், தாய் தகப்பன் பேச்சை தட்ட மாட்டேன்னு சொல்லி எடுப்பார். வெளில வரும்பார்.
வந்துச்சா? தப்பு இப்போ என்கிட்ட இருக்குதா வாங்கிட்ட இருக்குதா? ஆ ஆ என்ன பண்ணலாம்? அப்பா அம்மா பார்க்குற பையன் பார்க்குறேன். புரியுதா? சரியா? வேலை கண்டிப்பாக வாங்கி தந்தேன். உறுதியாக வக்கீல் ஆயிடுவேன். வக்கீல் ஆயிரம்னு சீட்டு வந்துடும் தானே? சீட்டு வராமல் வக்கீல் ஆவியா? வந்துடும். ஆ.